கருவாட்டு பண்ணை, கருவாடு பண்ணை என்ன? ஐயோ வரமாட்டேங்குது எனக்கு. கருவாடு பெருமா கோயில். ஓம் ஸ்ரீ ஆதீஸ்வரா ஜோதிடம் பார்க்குறாங்க. இப்போ நம்ம சின்ன மேட்டூர்.
ஏப்பா உயிரை கையில கொடுத்து வச்சுக்கண்டியா?
கொளத்தூர் கோவில். ஆமாம், பொங்கலையும் வச்சாங்களே.
ம்.
மட்டை பின்னுற இடம். எவ்வளோ மட்டை பின்னி வச்சு சும்மா. கருவாட்டு பண்ணை, கருவாடு பண்ணை என்ன? ஐயோ வரமாட்டேங்குது எனக்கு. இங்கே தான் வந்து மல்லலிக்காய் செடி இருக்கும். எங்கே அது? இதோ பார், மல்லலிக்காய் மரம்.
தோ வாடி வதஞ்சி போய்க்குது என்ன பார்க்காதனால.
இப்போ காய் இல்லை, காய் சீசன் முடிஞ்சிருச்சு.
என்ன பார்க்காதனால.
இன்னும் தெரியலடா. வெளியே வந்து பண்ணவாடை பக்கமாக வந்தாச்சு. இதுதான் கொளத்தூர் பண்ணவாடி டரன்.
பண்ணவாடி பஸ் வருது. இல்லை இப்போ கொளத்தூர் பஸ்ஸு. கேனெல்லாம் தூக்கி போடுறாங்கப்பா. போடு டயர் கடியிலேயே.
போயிடுச்சா?
போல.
எப்பவுமே அதனால தண்ணி இருக்குமா?
அதோ பார். ஆ அங்க பார், எந்த தளவுக்கு தண்ணியவே காணோம் எட்டனை வரைக்கும்.
இல்ல.
தண்ணிக்கிற பக்கமெல்லாம் நம்ம ஏரியா பக்கம் கிரீட் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இங்கெல்லாம் ரோஸ் செடி போட்டிருந்தாங்க, குட்டி ரோஸு. வாழை மரம் வச்சுட்டாங்க.
நான் போட்டு
வாழைக்கன்று அங்கே இருக்குது ரோஸு. ஆ தோ பார் ரோஸ், பாருங்கள் ரோஸ், பட் ரோஸ், குட்டி குட்டி ரோஸ். ஆனால் ஒரு காடாக மாற்றிட்டாங்க.
எங்கம்மா தண்ணி?
தண்ணியே காணோம் எட்டனை வரைக்கும். ரொம்ப தெரியுது பாரு தண்ணி. அது பார். பண்ணவாடி வந்தாச்சு. சரி அப்புறம் ஐஸ் கட்டி பாரு. மீன் கவிச்சியும் வந்தாச்சு. கருவாடு ஒரு வீட்டுக்குள்ள தொங்க விட்டு வச்சுக்கிறாங்க.
இதோ உங்களுக்காக பண்ணவாடி.
Don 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 Don. Don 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 Don.
அப்படியே மியூசிக் போட்டு காப்பரேட்.
நாமளே போட்டுக்கலாம். நந்தி சிலை தெரியுமா? இப்ப ரோடெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் பார்த்து பத்திரமா நாம தான் போகணும். இல்லாட்டினா மண்ணுக்கு முத்தம் கொடுக்கணும். ரோட்டுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து முத்தம் கொடுத்துட்டு படுத்துட்டு இருக்கணும்.
இவர் தான்டா டிரைவரு, இவர் தான் டிரைவரு.
இப்படி இருக்கும். சூறாவளி புயல் மாதிரி போறா அப்படி.
ஒரு புயல் ஒன்று உருவாகியதே.
ஆமா, அவங்களுக்கு வண்டி விட்டு நாம ஒரு பக்கம் போகணுமா?
நீங்க போங்க, நீங்க போங்க, உங்களுக்கு தடையில்லாமல் நான் வழி ஓடுகிறேன். அவ்வளோ
அங்க பாரு, நந்தி சிலையில தண்ணி இல்ல.
வாரே வா, ஆனா போக முடியாத,
ஏன் சமம்
போக முடியாதுமா.
முன்ன டைம் வரும்போது நந்தி சிலையில தண்ணி இருந்துச்சு. ஆனா இந்த டைம் தண்ணி இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஓ, சுத்தமா அடிச்சு போயிருக்குது.
இதில் போகலாமா, இதில் போகலாமா? நம்ம ரூல்ஸ்
எதில் கார் வரும், அதில் கார் வருவாங்களாட்டுங்குது. இதுலயே போகலாம். நாம போறதுதான் வழி.
கார் வந்து வெயிலுக்கு
இங்கேருந்து பார்த்தா தெரியுமான்னு தெரியல.
தனித்தல இதில் தானே ஒன்றும் இல்லை.
ஆஹா, இல்ல இல்ல தெரியுதான்னு தெரியல. அங்க இருக்குது நந்தி சிலை. இது சும்மா குளிக்கிறதுக்கு வந்து இருப்பாங்களாட்டுங்குது. வா, அங்க பாரு போயிருக்காங்க ஆளுங்க. தலை தெரியுது. இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா நந்தி சிலையை பார்க்கலாம். Jolly jolly. Nandi சிலைக்கிட்டே போலாம் இன்னைக்கு. ஆனா வாங்கப்பா சீக்கிரம், அவ்வளோ தூரம் வந்துருக்காங்க. அவர் கொஞ்சம் போலீஸ் மாட்டேன்னு கொஞ்சம் ஜாஸ்தி.
ஃபர்ஸ்ட் டைம்
ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் முடிச்சிருக்காங்க வந்து. ஸ்லோவா போனாங்கன்னா நம்மள ஸ்பீட் பண்ணி. ஏன் அங்க பாரு நந்தி சிலை ஃப்ரீயா இருக்கு பாரு. அங்க பாத்துக்கோ. அங்க பாரு இருக்கிறாங்க பாரு, அதான் ஆளுங்க இருக்காங்க பாரு, ஆளுங்க இருக்காங்க பாரு, அங்க பாரு.
ஆளுங்க வண்டி எங்க போவாது,
வண்டிலாம் போவாது, வண்டி இங்க போட்டுட்டு தான் போகணும்.
ஃபன் பண்ணிட்டு போலாம். இல்ல வண்டி வேற அது வழியில போகணும்னு நினைக்கிறேன்.
அண்ணிய மாதிரி இல்ல இல்ல வேணாம் வேணாம், வண்டிக்கு போய் மாட்டிக்க போறோம், வேண்டாம்.
அணி மாதிரி.
இப்ப மாட்டாது, எல்லாம் காஞ்சி புல்லாகுது.
இல்ல இல்ல வேணாம் வேணாம் வேணாம், நம்ம வண்டி இதுல போட்டு போயிட்டு.
வண்டி போகணும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், பரவாயில்ல. அன்னைக்கு போயிட்டு திரும்ப ரிட்டன் நம்ம வண்டி போட்டு இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம். ஆனா காத்து தான் கொஞ்சம் ஓவர் அடிக்குது. போற போக்குல இங்க ஒருத்தி பாத்துக்காங்க.
இதெல்லாம் எப்படி இருந்துச்சு அன்னைக்கு? அப்போ வரும்போது வண்டி போக முடியாம இருந்தது.
எல்லாத்துக்கும் யாரு காரணம்? மழை. ஒத்த அடி பாதையில வண்டி ஓட்ட முடியல.
ஏன் இது வேற வழி, அங்க பாரு வேற வழி.
போலீஸ்.
போச்சு வண்டி ஆஃப் ஆகி போச்சு.
யா நீதாம்மா எங்க வேற வழி.
போகணும்டா. டங்கு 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 நல்லா இருக்குது இது. ஏன் அந்த வேகத்தடையில ஏறி இறங்க முடியல. தட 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 தட. ஏ தட தட தட, எங்க போகுது வண்டி? பாதை பாருங்க எத்தனை இருக்குன்னு. அதுல உளுந்தா உளுந்தா ரெண்டு சைடு பிள்ளை தான், ஒன்னும் ஆகாது.
உளுந்தே எதுவும் ஆகாது.
ஆனா முறுக்க முடியாது, சல்லுன்னு போயிடும்.
சத்தியமா இந்த பாதையில போயே ஆகணுமா?
நான் தான் சொல்றேன்ல, பாதை அந்த சைடு. அன்னைக்கே வந்து இப்படித்தான் ஃபீல் பண்ணோம், இன்னைக்கு வந்து அப்படியே தான் போறோம். கொஞ்சம் ஸ்லோவா வந்தீங்களா பரவாயில்ல. அங்க வர்றா எப்படி பாக்குது, பறந்துருச்சு. அங்க பாத்துக்கோ. ஏ சொல்றோம், சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி. அதான் இதான் ரோடு. இது நம்ம வந்து அகராதி ரோடு. ஏய் யானை திரும்ப அப்படியே போற ரோடு அங்க இருக்குது.
நான் எப்பயும் ஒத்த வழி பாதையில தான் போவேன் என்று.
கீழே தள்ளி விட்டாதான் இங்க தள்ளலாம், அவ்வளோதான் சரிச்சு விட்டுருவோம். எள்ளு நெல்லு தானே? எள்ள நெல்லா? எள்ளு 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 எள்ளு. ஐயோ பேர் தெரிய மாட்டேங்குது. பாத்துக்கோங்க, கருவாடு தொங்குது சார சாரமா.
பண்ணவாடியிலே இதுதான் ஸ்பெஷலு, கருவாடு தான்.
கருவாடு பாருங்க, கருவாடு கருவாடு ரோசமா போயிட்டாங்க.
போமா அது வரைக்குமே.
ஓ அங்க பாரு வண்டி கொண்டு போய்க்கிறாங்க. ஆனா வேணாண்டா, நான் இங்கே நிறுத்திக்கலாம்டா வண்டிய. இந்த மாதிரி வேணும்னா பிள்ளைல விட்டு ஆடிட்டு போகுது.
அங்க பாருங்க, வந்தாச்சு நம்ம இடத்துக்கு.
நம்ம இடமா? நீ கட்டி வச்ச மாதிரி பேசுறமா? கட்டி வச்ச மாதிரி பேசுற நம்ம இடம்னு.
ஆமா, அன்னைக்கு வர முடியாம போச்சுல, இன்னைக்கு வந்துட்டோம்ல.
அன்னைக்கு இங்க வந்தானா பொறுக்கிட்டு இருந்தோம்.
ஒரு உளுந்து போயிருந்தல, அந்த வீடியோ பக்கத்துல கட்சாங்களா நாங்கள் போட்டிருப்போம். இந்த பையன் உளுந்து வாரதெல்லாம் அதில் தான் இருக்கும். செமையா இருக்கும் அது. இது ஏன் போதும், அன்னைக்கு மாதிரியே பண்ணி விட்டுறாது. இன்னைக்கு நான் இருக்கேன்.
சோழி சுத்தம்.
அதான் பாருங்க, ஏன் பாரு என்ன போயிருச்சுப்பா வண்டி.
ஏ பிரபு
அன்னைக்கு வந்து இப்படிதான் பண்ணா, இன்னைக்கு வந்து இப்படிதான் பண்றான்.
இங்க பாரு,
ஒழுங்கா நான் சொன்ன மேட்லயே போட்டு வாங்க. கேட்டீங்களா?
அதுல போய் நான் எங்க கல்ல தொலைவிட்டோம்.
குச்சி எடுத்துருவானே.
குச்சி எடுத்து வரதா போயிட்டு இடத்துக்கு கீழே
அந்த பையனுக்கு
அந்த பையன் கொண்டு போய் மேலே போட்டு விட்டோம். நீ இந்த பண்ணவாடிக்கு வரும்போதெல்லாம் ஒவ்வொரு டைம் கீழே விழுந்து போறதா தான்டா. டே ஸ்டிக்கு ஸ்டிக்கு ஸ்டிக் எடுத்துட்டு வர.
ஏ அங்க மட்டும்
அடுத்து 30 30 120 ரூபா. 3 பேர் வந்தா ஒரு ஆள் ஃப்ரீ. இந்த ஆளு கொஞ்சம்
இடிக்குண்டாப்பா. இப்படி வெயில இருக்கா
உடஞ்சி போச்சு. உழுவுது உழுவுது, சாய் இறங்குது.
வழியில போய் கொண்டு போய் நிறுத்துற அந்த வழியில தடத்துல.
வல்ட்ரா தீவா
இவன் பண்ணவாடி வந்தா உழுது மாறுறது இவன் பொழப்பா இருக்கணும்.
இந்த டைம் என் சரீரச்சி ஏதோ
சரித்திரத்தில் தெரியலடா.
தெரியுது பாரு.
அல்லா தண்ணி வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு.
வாரே வா.
செம மீன் பிடிச்சிட்டோம். பரசல என்னதை பிடிக்கிறது? ஆனா மீன் கறி தானா? காமிங்க பார்க்கலாம். ஏய் ஜிலேபி மீன்.
பக்கத்துல குடிச்சிட்டு
தண்ணி அடிச்சுல அப்ப துடிச்சிட்டு செத்து போய்க்குதுங்க.
இங்க பாரு, மிதங்கிட்டே கிடக்குது. போகும்போது ஒண்ணு எடுத்து தோப்புல போட்டு தானே.
கேள்,
நான் இப்போ ரிட்டர்ன் போயிட்டு கூட்டியாந்து விட்டுருவீங்களா? என்னடா
என்ன உங்களை அங்கேயே அப்படின்னா விடுவோம்.
இல்லை அதுங்க சரி ஏறுங்க.
ஏறுங்க.
காசு எவ்வளோ சொல்லு? மீன் பிடிச்சிட்டேன்.
100 ரூபா தானே அதிகமாக நான் குறைக்கிறேன் நான்.
ஏன்னா இந்த மீன் அப்படி செத்து மிதங்கிட்டு இருக்கு?
எல்லாம் காற்றடிச்சு சேர்பட்டா போயிடும், செத்து போயிடும்.
ஓஹோ,
ஏறா
ஐயோ தண்ணி வருது.
தண்ணி எதுவும் பண்ணாது, ஏறு. என்ன எவ்வளோ தூரம் அங்கே போகிறோம் நம்ம?
சும்மா ஒரு ரெண்டு ஸ்டெப் தான்டா உட்காந்து அப்படியே ஓரமா.
எனக்கு பயமா இருக்குது. நான் பரசல போட்டவங்களுக்கு எனக்கே பயமா இருக்குது.
ஏய் துணி எடுத்து விட்டுக்கடா மணி.
அவ்வளவுதான்.
போலாம். கீழே இறங்கி தான் ஓட்டியாடா.
அந்த அந்த துடுப்பு கொடுத்து நானே போயிட்டான்.
ரைட்.
வரேவா இத்தனை உள்ள வர
சிங்கம் ஒன்று போறப்பட்டது.
இவர் பாத்துக்கா.
அவ்வளோதான், இதால வந்துருச்சு.
அது இதை தாண்டா ஊத்திட்டு இருக்கிறாங்க.
சேத்து தண்ணியில கையை வச்சு, சேத்து தண்ணியில கையை வச்சுன்னு சொல்லி ஒத்துக்கிறேன்.
இரு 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 டேய் இரு தீவா தீவா,
எத்தனையா போடுற? நானே பரசு பிடிக்கிறதுக்குள்ள அப்படி
ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சுடா
அவசரப்படாதடா தீவா.
தண்ணி கிண்ணி அப்புறம் உழுந்துட்டா சேர்த்துக்கலாம்.
பைத்தியக்காரன்.
அப்புறம்.
அதனாலதான் நான் பயந்துகிட்டேன். ட்ரெஸ் வந்தா போவோம்.
இருங்க பாப்பா, அப்படியே இருங்க பாப்பா ஒரு நிமிஷம்.
நல்ல ட்ரெஸ்ஸா இருக்குது இந்த
உன்னாட்டம் வந்தான்
ஒண்ணும் பண்ணாத, நிறுத்தினா அவரே கூப்பிட்டு போயிடுவாப்ல.
பாத்து நாலு பேர் நின்று எடுக்க நான் போய் பக்கத்தில் வரலாம்.
டைமரா? அவன் பக்கமா போ, தொட முடியுமா? இப்படி இப்படி தலை மேல பிடிப்பாங்கல்ல.
மாட்டை மாட்டை கூல் பண்ணு.
போட்டோ போட்டோ போட்டோ.
சால் வேற பறந்து.
சென்டர் சேரு தாங்க மாட்டேங்குதுடா. நீ அதான்டா ஃப்ரீயாக இருக்குதா?
ஆ
ஐயோ, அன்யூனிஃபார்மில் வந்திருந்தா அவங்க உள்ள ட்ரை பண்ணி பார்த்துருப்பேன்.
பட்டே பட்டே என்ன இடம் பட்டு உன்னை கூட்டம் வந்து விட்டுருக்காங்க.
தொடக்கெல்லாம் வண்டி ஓட்ட ஓட்டி போனேன்.
ம். அம்மா பிரேம கட்டி பிடிச்சிக்காம தூக்கிட்டு தூக்கிட்டு போயிட போச்சுடா.
என்னதான் யாராச்சும் புடிச்சுக்கணும் போல.
போட்டோ பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
போட்டோ பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லையா?
இந்த கேமரா தான் யாருக்கு
இன்னும் ஒரு 20 நாள் ஆச்சுன்னா இந்த இடத்துல தண்ணி வடிச்சு போயிருந்தா அதெல்லாம் போகலாம்டா.
ஆமா ஆமா, அப்படிதான் அன்னைக்கு சொல்லி வந்தோம் போனோம். திரும்ப ரிட்டர்ன் வரும்போது தண்ணி அங்க நின்னுச்சு தளவுல.
இந்த 20,000 கேமரா
ம்
போயிருக்காங்கடா.
ஆ முடிஞ்சா போவே
நான் போயிட்டேனா
குடி இருக்கிறாங்களா?
போய்க்கிறாங்க. அதாவது கால் பாதம் இருக்குது. ஆனா அந்த இடத்துல குழியா இருந்துச்சுன்னா பாலம் அல்ல
திவா
கூட நான் எடுத்துக்கணும், எடுக்கிற
வந்து
கேமரா
போதும்.
பாதாள சக்கரை இருந்துச்சுன்னா
அதுவும் கேமரா தான்.
இப்படி தாங்கிக்கோ தாங்கிக்கோ ஏந்திக்கோ.
ஆ கை தூக்கு பிரேம. இரு, நான் போயிடுறேன்.